சாதிப்பதற்கான சாதக அறிக்கை ஆறு.
இந்த வாரம் முழுவதும் இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யலாம். என்னோடு சேர்ந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலேயே என்னோடு சேர்ந்து அறிக்கை செய்யுங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து அறிக்கை செய்யும்போது உங்களுடைய மனதிற்குள்ளாக அது எழுதப்படும். அது உங்களுக்குள்ளாக இருந்து உங்களை வெற்றியுள்ளவர்களாக வாழ தூண்டும்.
நான் நல்ல பழக்கங்களை உருவாக்கி அதற்கு அடிமையாவேன். நான் நல்ல பழக்கங்களை உருவாக்கி அதற்கு அடிமையாவேன். இதுவரை என்னுடைய அபிப்பிராயம், ஆசை, பயம் போன்ற உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு குழந்தைத்தனமாயிருந்தேன். இனி முதிர்ச்சி அடைந்தவனாய் என்னுடைய நல்ல பழக்கங்களுக்கு அடிமையாயிருப்பேன். வென்றவர்களுக்கும் தோற்றவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் அவர்களின் பழக்கங்களே. வென்றவர்களுக்கும் தோற்றவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் அவர்களின் பழக்கங்களே. நல்ல பழக்கங்கள்தான் வெற்றிக்கான திறவுகோல். நல்ல பழக்கங்கள்தான் வெற்றிக்கான திறவுகோல். எனவே கெட்ட பழக்கங்களை அழித்து நல்ல பழக்கங்களை விதைக்க என் இருதயத்தை பண்படுத்துவேன். கெட்ட பழக்கங்களை அழித்து நல்ல பழக்கங்களை விதைக்க என் இருதயத்தை பண்படுத்துவேன். எந்த செயலும் தொடர்ந்து செய்வதின் மூலம் சுலபமாகிவிடுகிறது, பின்பு இன்பமாகவும் மாறிவிடுகிறது. எந்த செயலும் தொடர்ந்து செய்வதின் மூலம் சுலபமாகிவிடுகிறது, பின்பு இன்பமாகவும் மாறிவிடுகிறது. ஆகவே நான் பழக்கத்தில் கொண்டு வர வேண்டியவைகளில் முதலில் ஒன்றை தெரிந்து கொண்டு அதை திரும்ப திரும்ப செய்து பயிற்சி எடுப்பேன். இப்படி ஒவ்வொரு நல்ல பழக்கத்தையும் பிறப்பிப்பேன். நான் பழக்கத்தில் கொண்டு வர வேண்டியவைகளில் முதலில் ஒன்றை தெரிந்து கொண்டு அதை திரும்ப திரும்ப செய்து பயிற்சி எடுப்பேன். இப்படி ஒவ்வொரு நல்ல பழக்கத்தையும் பிறப்பிப்பேன். நாவின் வல்லமையை குறித்து ஆவியின் பிரமாணத்தை நான் அறிந்திருக்கிறேன். நாவின் வல்லமையை குறித்த ஆவியின் பிரமாணத்தை நான் அறிந்திருக்கிறேன். உதடுகளின் கனியால் என்னுடைய வாழ்க்கையை நன்மைகளால் நிரப்பி வழியே செய்ய முடியும். உதடுகளின் கனியால் என்னுடைய வாழ்க்கையை நன்மைகளால் நிரப்பி வழியே செய்ய முடியும். எனவே என்னுடைய முதலாவது பழக்கத்தை நாவில் துவங்குகிறேன். என்னுடைய முதலாவது பழக்கத்தை நாவில் துவங்குகிறேன். சாதக அறிக்கையை ஒரு நாளில் மூன்று முறை சத்தமாக சொல்லுவேன். இந்த சாதக அறிக்கையை ஒரு நாளில் மூன்று முறை சத்தமாக சொல்லுவேன். இது என் பழக்கமாக மாறும் வரை செய்வேன் என தீர்மானம் எடுக்கிறேன்.
இது என் பழக்கமாக மாறும் வரை செய்வேன் என தீர்மானம் எடுக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்வதினால் அது என் ஆழ் மனதில் ஊடுருவி எனது கனவுகளை உருவாக்கும். திரும்ப திரும்ப சொல்வதினால் அது என் ஆழ் மனதில் ஊடுருவி எனது கனவுகளை உருவாக்கும். நான் அறிந்திராத வழிகளில் என்னை செயல்பட வைக்கும். ஆதலால் என்னுடைய மனோபலம் அதிகரிக்கும், என்னுடைய உற்சாகம் பெருகும். ஒவ்வொரு காலையும் சுறுசுறுப்புடன் கண்விழிப்பேன். என்னுடைய மனோபலம் அதிகரிக்கும், என்னுடைய உற்சாகம் பெருகும். ஒவ்வொரு காலையையும் சுறுசுறுப்புடன் கண்விழிப்பேன். நான் நல்ல பழக்கங்களை உருவாக்கி அதற்கு அடிமையாவேன்.